Chemmani Mullaitivu இளைஞன் கொலைக்கு நீதி கோரி மட்டக்களப்பில் கவனஈர்ப்பு போராட்டம். வடக்கு கிழக்கில் 15ஆம் திகதி திட்டமிடப்பட்ட ஹர்த்தால் போராட்ட திகதியில் மாற்றம். மனித உருவ ரோபோவினால் இயக்கப்படும் உலகின் முதலாவது வர்த்தக நிலையம். தெற்கு ஐரோப்பாவை தாக்கி வரும் வெப்ப அலை காரணமாக 3 பேர் உயிரிழப்பு. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட கிளையின் ஏற்பாட்டில் நீதி கோரிய கவனஈர்ப்பு போராட்டம் இன்று புதன்கிழமை மட்டக்களப்பில் முன்னெடுக்கப்பட்டது. செம்மணி மனித புதைகுழி முல்லைத்தீவு தமிழிளைஞன் கொல்லப்பட்ட சம்பவங்களுக்கு நீதி கோரியும் தமிழ் மக்களுக்கு எதிராக முன்னெடுக்கப்படும் சட்டவிரோத செயற்பாடுகளுக்கு நீதி கோரியும் மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் உள்ள படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்கள் நினைவிடத்திற்கு முன்பாக இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட கிளையின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ராசமாணிக்கம் சாணக்கியன் தலைமையில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தில் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களான ஞா ஸ்ரீநேசன், இ ஸ்ரீநாத் ஆகியோரும் மட்டக்களப்பு மாநகர சபை மேயர் முதல்வர் சிவம் பாக்கியநாதன், பிரதி மேயர் தினேஷ், தவிசாளர்கள், மாநகர சபை உறுப்பினர்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள், முன்னாள் மாநகர சபை மேயர் தி சரவணபவன், தமிழீழ விடுதலை இயக்கத்தின் சிரேஷ்ட உறுப்பினர் பிரசன்னா இந்திரகுமார், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். நாட்டில் இடம்பெறும் குற்றங்கள், பிற பிரச்சினைகள் குறித்து பொதுமக்கள் நேரடியாக போலீஸ் மா அதிபருக்கு முறைப்பாடளிப்பதற்கு இலங்கை போலீஸ் பிரத்யேக வாட்ஸ்அப் எண்ணை அறிமுகப்படுத்தியுள்ளது. போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவினால் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த முயற்சி பொதுமக்களின் தேவைகளுக்கு முன்னுரிமை அளிப்பதையும் பொதுமக்கள் போலீஸ் மா அதிபர் அலுவலகத்துடன் நேரடியாக தகவல்களை பகிர்ந்து கொள்வதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. 071 8598888 என்ற புதிய வாட்ஸ்அப் எண் மூலம் குற்றங்கள், பிற விடயங்கள் தொடர்பான குறுஞ்செய்திகள், படங்கள், காணொலிகளை அனுப்ப முடியும் எனவும் இந்த எண்ணுக்கு வரும் தொலைபேசி அழைப்புகள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. விபத்துக்களை குறைக்கும் நோக்கில் தூர இடங்களுக்கு சேவையில் ஈடுபடும் அரசு தனியார் பஸ்களில் ஏஐ கேமரா கட்டமைப்பை பொருத்தும் அங்குரார்ப்பண வைபவம் கதிர்காமத்தில் போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. சாரதிகளின் சோர்வு, தூக்கம், கண்மூடல் போன்ற அறிகுறிகளை கண்டறியவும் சீட் பெல்ட்களை பயன்படுத்துவது உள்ளிட்ட போக்குவரத்து விதிமுறைகளுக்கு இணங்குவதை உறுதி செய்யவும் சாரதிகளை எச்சரிக்கும் வகையிலும் வடிவமைக்கப்பட்டுள்ளன. முதற்கட்ட நடவடிக்கையாக 40 ஏஐ கேமரா கட்டமைப்புகளை பொருத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பஸ் சாரதிகளின் நடத்தைகளை கண்காணிக்கவும் தேவையான எச்சரிக்கை சமிக்ஞைகளை வழங்கவும் இந்த கேமராக்கள் பயன்படுத்தப்பட உள்ளன. தூர பிரதேசங்களுக்கான சேவையில் ஈடுபடும் அரச மற்றும் தனியார் பஸ்கள் அனைத்திற்கும் விரைவில் ஏஐ கேமராக்கள் முழுமையாக பொருத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் 15ஆம் திகதி வடக்கு கிழக்கில் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்ட கர்த்தால் போராட்டத்திற்கான திகதி மாற்றப்பட்டுள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கில் ராணுவத்தின் இருப்பை கண்டித்தும் முத்தையன்கட்டு குளத்தில் தமிழ் இளைஞன் உயிரிழந்த சம்பவத்தை கண்டித்தும் இலங்கை தமிழரசு கட்சியினால் கர்த்தால் போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. 15ஆம் திகதி மன்னார்மடு திருத்தல திருநாள் என்பதனாலும் யாழ்ப்பாண மாவட்டத்தில் இடம்பெறும் வழிபாடுகளை கருத்தில் கொண்டும் எதிர்வரும் 18ஆம் திகதி கர்த்தால் போராட்டத்தை முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார். இலங்கையில் சட்டபூர்வமாக கஞ்சா பயிரிட 7 வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு கடுமையான நிபந்தனைகளின் கீழ் அரசாங்கம் அனுமதி அளித்துள்ளதாக ஆயுர்வேத துறையின் முன்னாள் ஆணையர் ஜெனரல் டாக்டர் தம்மிகா அபேகுணவர்த்தன தெரிவித்துள்ளார். இலங்கை முதலீட்டு வாரியத்தின் கீழ் ஒரு திட்டமாக இந்த ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்திற்காக 37 விண்ணப்பதாரர்களில் இருந்து இந்த 7 வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டதுடன் இலங்கை முதலீட்டு வாரியம் அவர்களுக்கு சட்டப்பூர்வ அனுமதியை வழங்கியுள்ளது. ஒவ்வொரு முதலீட்டாளருக்கும் முதல் கட்டத்தில் 6 மாதங்களுக்கு தற்காலிக உரிமம் வழங்கப்பட்டுள்ளது. முன்னேற்ற அறிக்கைகளின் அடிப்படையில் பயிரிடல் காலத்தை நீட்டிக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இலங்கையில் பயிரிடப்படும் அனைத்து கஞ்சாவும் ஏற்றுமதி செய்யப்பட வேண்டும். அது மருத்துவ உற்பத்தி சோதனை நோக்கங்களுக்காக மட்டுமே பயன்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை முதலீட்டு வாரியம் அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட திட்டங்களையும் தொடர்ந்து கண்காணித்து வருகிறது. இந்த முயற்சியால் அரசாங்கம் கணிசமான அந்நிய செலாவணி வருவாயை ஈட்ட முடியும் என டாக்டர் அபே குணவர்த்தன தெரிவித்துள்ளார். மனித உருவ ரோபோவினால் இயக்கப்படும் உலகின் முதலாவது வர்த்தக நிலையம் ஒன்று சீனாவின் பீஜிங்கில் திறக்கப்பட்டுள்ளது. 9 சதுர மீட்டர் பரப்பளவு கொண்ட இந்த வர்த்தக நிலையம் கால்போல்ட் என்ற மனித உருவ ரோபோவால் இயக்கப்படுகின்றது. இந்த ரோபோ பல மொழிகளை கையாளும் திறன் கொண்டது எனவும் இந்த வர்த்தக நிலையத்தில் பானங்கள் உள்ளிட்டவை விற்பனை செய்யப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 3 முறை மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிமுக பிரமுகரான மைத்ரேயன் இன்று திடீரென திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்திருக்கிறார். இந்த நிலையில் அதிமுகவில் இருந்து மைத்ரேயன் நீக்கப்படுவதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிக்கையொன்றினை வெளியிட்டுள்ளார். அதிமுக பாஜக கூட்டணி அமைந்திருக்கும் நிலையில் பல மூத்த முன்னாள் அமைச்சர்கள், எம்பிக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எடப்பாடி பழனிசாமி மீது அதிருப்தியில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி தோல்வியடைந்த நிலையில் தங்கள் பகுதிகளில் வலுவாக இருந்த அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் தோல்வியை சந்தித்தனர். இந்த நிலையில் 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அதிமுக பாஜக கூட்டணி உருவாகியிருக்கும் நிலையில் பல மூத்த முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக திரும்பியிருக்கின்றனர். அதிமுக முன்னாள் அமைச்சரும் சிறுபான்மை தலைவர்களில் முக்கியமானவருமான அன்வர் ராஜா அதிமுகவில் இருந்து விலகி திமுகவில் இணைந்தார். அவருக்கு கலை இலக்கிய அணி மாநில செயலாளர் பதவி வழங்கப்பட்டது. தொடர்ந்து புதுக்கோட்டை மன்னர் பரம்பரையைச் சேர்ந்த கார்த்திக் தொண்டைமான் அதிமுகவில் இருந்து விலகி திமுகவில் இணைந்தார்.
பங்குச்சந்தை மோசடி, லஞ்சம் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்காக சிறையில் அடைக்கப்பட்டுள்ள தென்கொரியாவின் முன்னாள் ஜனாதிபதி யூன் சுக் யோலின் மனைவி கிம் கியோன் he கைது செய்யப்பட்டுள்ளார். செவ்வாய்க்கிழமை சியோலில் நடந்த 4 மணி நேர நீதிமன்ற விசாரணையின் போது முன்னாள் முதல் பெண்மணி கிம் கியோன் he அனைத்து குற்றச்சாட்டுகளையும் மறுத்தார். அவர் ஆதாரங்களை அளிக்கக்கூடும் என்ற அபாயத்தை காரணம் காட்டி நீதிமன்றம் தடுப்பு காவல் உத்தரவை பிறப்பித்துள்ளது. தென்கொரியாவில் உள்ள BMW தரகரான டச் மோட்டார்ஸின் பங்குகளை உள்ளடக்கிய விலை நிர்ணய திட்டத்தில் பங்கேற்றதன் மூலம் 52 வயதான கிம் 800 மில்லியன் வோன் பணம் ஈட்டியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்கொரியாவில் முன்னாள் ஜனாதிபதிகள் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட வரலாறு உள்ள போதிலும் முன்னாள் ஜனாதிபதி, முன்னாள் முதல் பெண்மணி இருவரும் சிறையில் அடைக்கப்படுவது இதுவே முதல் முறையாக உள்ளது. தெற்கு ஐரோப்பாவை தாக்கி வரும் வெப்ப அலை காரணமாக குறைந்தது 3 பேர் உயிரிழந்துள்ளனர். தெற்கு ஐரோப்பிய நாடுகள் பலவற்றில் ஏற்பட்டுள்ள நூற்றுக்கணக்கான காட்டுத்தீ அனர்த்தங்கள் காரணமாக வெப்ப அலை அதிகரித்துள்ளது. Italy, France, Spain, Portugal, Balkan நாடுகள் முழுவதும் சிவப்பு வெப்ப எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஸ்பெயின், போர்த்துகல்லில் சில பகுதிகளில் 44 பாகை செல்சியஸை எட்டியுள்ளது. 30க்கும் மேற்பட்ட காட்டுத்தீ அனர்த்தங்களுக்கு மத்தியில் ஸ்பெயினில் 6000க்கும் மேற்பட்ட மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர்.